திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. இந்த முத்தனை என்று தொடங்குகிற மந்திரத்தை பதிவு செய்கிறோம். 29வது பதிகம் தானே?
ஆமாங்க.
29 8வது மந்திரம்.
ஆமாங்க ஐயா.
இயல்பாகவே பாசங்களில் நீங்கியவனே, முதல்வனே, மூன்று கண்களை உடையவனே, தவவேடம் கொண்டவனே. நம்ம இப்போ படித்தது அப்படியே இதுலேயும் வருது. தேவாரத்தில் என்ன படித்தோமோ அப்படியே இருக்கு. அரும்பு நிலை மாறாத பூவினை பறித்து, அதாவது மொட்டாவும் இருக்கக்கூடாது, பூவாவும் இல்லாமல் இருக்கிற ஸ்டேஜ், பறித்து திருவடிகளிலே தூவி.
பூவாவும்
இந்த வார பாடம் நமக்கு சிவபூஜையே வலியுறுத்துது, அப்படிதானே?
ஆமாங்க.
தூவி வணங்குங்கள். தூவி வணங்குவார்க்கு, வணங்குங்கள் அல்ல, வணங்குவார்க்கு அன்பால் தியானித்து போற்றுகின்றவர்களுக்கு ஞான நெறியை தருகின்ற, ஞான நெறியை தருகின்ற குரு, குருவடிவானவனே, ஞான நெறியை தருகின்ற குருவடிவானவனே. மற்றது டெய்லி செய்தி தான். வளம் பொருந்திய திருப்பெருந்துறையில் வளமான மலர்களுடைய குருந்த மரத்தடியில் விரும்பி வீற்றிருந்த அப்பனே, நான் விரும்பி அழைக்கிறேன், அஞ்சாதே என்று அருள் செய்வாயாக. சூரியன், சந்திரன், அக்கினி இறைவனுக்கு மூன்று கண்கள். இந்த மந்திரத்தில் இறைஞ்சுதல் காயத்தின் செயல், நினைதல் மனதின் செயல், பரவுதல் வாக்கின் செயல். அதனால திரிகரண வழிபாடுன்னு சொல்லுவாங்க. என்ன வழிபாடு?
அதான் அந்த திரிகரண வழிபாடு இருக்கக்கூடிய.
ஆமா ஆமா, இறைஞ்சுதல் காயம், நினைதல் மனம், பரவுதல் வாக்கு, திரிகரண வழிபாடு. சித்து என்ற சொல்லுக்கு அறிவுன்னு அர்த்தம். நுட்பமான அற்புதமான விளையாட்டுன்னும் பொருள் சொல்லலாம். சித்தர்கள் அதைத்தானே செய்கிறாங்க, நுட்பமான அற்புதமான விளையாட்டை செய்கிறாங்க.
முத்தனே என்பதற்கு இயல்பான பாசங்களில் நீங்கியவன். இந்த இடத்துல முத்தனே என்பதற்கு முத்துங்கிற நினைப்பு வரக்கூடாது. அதாவது இந்த சித்தியார் வரணும். அனாதி பெத்தன் ஆன்மா,
அனாதி முத்தன்.
அனாதி முத்தன் இறைவன், அந்த மீனிங் எடுக்கணும். நவரத்தினங்களில் ஒன்றாகிய எதனுடைய ஞாபகம் வரக்கூடாது? முத்து ஞாபகம் வரக்கூடாது. அனாதி முத்தன் இறைவன் அடிப்படையிலே முத்தனாக முத்தி நிலையில இருக்கிறான். நாம பாசம் நீங்கி முத்திக்கு போறோம். அதனால இறைவனுக்கு பேரு முத்தன், நமக்கு பெத்தன்னு பேரு. முக்கணா, மூன்று கண்களை உடையவனாக இறைவன் இருக்கிறான். அந்த மூன்று கண்கள் சூரியன், சந்திரன், அக்னின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிகத்துக்கு பொருத்தமான பொருள் கிடைக்காது. அதை நீங்க என்ன செய்யணும்னா அதை யோகத்துக்கு கொண்டு போகணும். யோகத்துக்கு கொண்டு போகணும். யோகத்தில் போனீங்கன்னா ஒரு யோகியினுடைய உடம்பை மூணாக பிரிப்பாங்க. அக்னி, சூரியன், சந்திரன்னு பிரிப்பாங்க. சந்திரன் தான் கடைசி பாகம். முதல் பாகத்தை கால் பாதங்களிலிருந்து அக்னி பாகம் பாங்க, அதுக்கு மேலே சூரிய பாகம் பாங்க, அதுக்கு மேலே என்ன பாகம் பாங்க, சந்திர பாகம் பாங்க. அப்படி எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் அடுத்து குரு வருகையை வரவேற்க முடியும். இப்போ சூரியன், சந்திரன், அக்னி, பஞ்சபூதம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகாது, பக்கத்தில் போக முடியாது.
குரு வருகை.
புரியுதா? அதனால தான் வள்ளலார் வந்து மதிமண்டலத்து அமுதம்னார். உடம்பினுடைய மேல் பகுதியில் தான் இந்த மதிமண்டலத்து அமுதம் வர்றதுனால தான் என்ன அமுதம்னார், மதிமண்டலத்து.
மதிமண்டலத்து அமுதம்.
ஞானத்தில் சூரியனுக்கு முதன்மை, யோகத்தில் சந்திரனுக்கு முதன்மை. அக்னி, சூரியன், சந்திரன் தான் எதில்? ஏன்னா யோகத்தில் அம்மை தானே முதன்மை. யோகம் அருள்நிலை தானுங்க. அம்மைக்கு சந்திரனா சூரியனா?
சந்திரன்.
சந்திரன் தானே அம்மைக்கு.
சந்திரன் மனோகரன்.
மனோகாரம் தானே சந்திரன். இதெல்லாம் நீங்கள் எங்கே சுற்றினாலும் வந்து இடிக்காது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அந்த பொருளுக்கு போகணும்.
ஜாதகத்திலேயே சூரியனுக்கு தந்தை ஸ்தானம் சொல்லுவாங்க, சந்திரன் வந்து தாய் ஸ்தானம்.
ஆமாம், ஸ்தானம் சொல்கிறோம். தாய் ஸ்தானம். அப்படி போங்க நீங்கன்னா தான் தப்பிக்க முடியும். அந்த ரூட்டில் போய் அடிக்கணும். இன்னொன்று, ஞாயிறை சிவனாகவும் திங்களை அம்மையாகவும் பார்க்கக்கு ரெடியாகணும். அக்னியை ஞானமாகவும் பார்க்கலாம். இப்படி வேற ரூட் அடித்து போகணுமே தவிர இப்போ போய் சூரியன், சந்திரன், பஞ்சபூதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று நீட்டு இருந்தீங்கன்னா யார் வரமாட்டா?
குரு
குரு வரமாட்டார். அந்த பொருளை அதில் எடுத்துக்கிடணும். மொட்டரா மலர் பறித்து இறைஞ்சி முக்கரண வழிபாடு சொல்லிட்டாரு. மொட்டரா மலர் என்பது நமக்கு நேற்று பேசினது தான் மலர் பறிக்கிற நேரம்.
உண்ணும் முன் நேரம்
மொட்டரா மலர் பறித்துன்ட்டார். பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு சொல்லலை, பறித்துன்னு தான் சொல்லியிருக்கிறார். பறித்துன்னு சொல்லும்போதே உங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி நேரம் நேற்று பேசணும்.
சொன்னீங்க. உண்ணு முன் பறி, இந்த வண்டு தேன் எடுக்கிறதுக்கு முன்னால்
ஒன்று முன் பறித்து, எடுக்கிறதுக்கு முன்னால். அதாவது எத்தனை நாளிகைக்கு முன்பு? 5 நாளிகை.
5 நாளைக்கு 2 மணி நேரம் 24 மணி நேரம்
ஒரு நாளிகை 24 நிமிடம், ஐ 2 10, ஐ 4 20, 120 நிமிடம், 2 மணி நேரம்.
120 நிமிடம்.
சூரிய உதயத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னால். ஆனால் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்மை மாற்றிக்கொள்ளணும். புரியுதா? நீங்கள் வந்து இறைவனுடைய பணியில தான் நீங்கள் இருக்கணும். அதுக்காக ஒரு இறைப்பணிக்கு உங்களுடைய பூஜை தடையாயிரவும் கூடாது. உங்கள் பூஜை எதாயிரவும் கூடாது, தடையாயிரவும் கூடாது. இப்போ இவன் பூஜை பண்ணும்போது பாடுறான்னா பாடுறதையும் பூஜை பண்ணுறதையும் எதுக்கு இணைக்கிறான்? புரியுதா உங்களுக்கு? பாடுறதையும் எதையும் இணைக்கக்கூடாது, பூஜை பண்ணுறதையும் இணைக்கக்கூடாது. அந்த பூஜைக்கு பஞ்சபுராணம் தான் லிமிட்டு. பூஜைக்கு என்னது தான்?
பஞ்சபுராணம்.
பாடுறதை தனியாக வச்சுக்கணும். இவன் அங்கே பாடி அந்த தெருவில் இருக்கிறவங்களெல்லாம் தூங்க விடாம பண்ணி நிறைய வீடு காலி பண்ணிட்டானுவன் எங்கள் ஏரியாவில். வாடகைலாம் குறைஞ்சிட்டுங்க இவங்க ஏரியாவில் இவன் பாடினதில். அதனால் அந்த முட்டரா மலர் பறித்துங்கிறது பறித்துன்னு சொன்னார்ல, அங்கே தான் எல்லா லாக்கும் இருக்குது.
தூத்துக்குடி தூத்துக்குடி போல மணி அடிக்காமையே பூஜை.
மலரால்னு சொல்லலை. எங்க
நாளைக்கு 2 மணிக்கே எந்திரிச்சு பூஜை பண்ண பக்கத்து வீட்டுக்கு.
நீங்கள் மணி அடிச்சீங்கன்னா தூக்கமில்ல கடை. இப்போ இவங்க சொன்னதை நானும் சொல்கிறேன். எங்கள் ரூம்லேயே டிரைவர் படுத்திருப்பார். நீங்கள் மணி அடிச்சிங்கன்னா டிரைவர் எப்படி தூங்குவார்? அப்போ மணி வேண்டாம், ஹிம்சை பண்ணக்கூடாது. புரியுதா? அடுத்தவங்களை ஹிம்சை பண்ணுறது சிவபூஜை கிடையாது. சிவபூஜையே தெரியாதவங்க கூட என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு தடவை தமிழ் ஆசிரியர்கள் மாநாட்டுக்கு போயிருந்தேன். அவ்வளோவரும் கடவுள் இல்லைங்கிறவன், நான் ஒருத்தன் தான் கடவுள் இருக்கிறாருங்கிறவன். அவனை எந்திரிக்கிறதுக்கு முன்பே ஒரு ஏணிப்படிக்கு அடியில் இருட்டுக்குள்ளே உட்காந்து பூஜை பண்ணிட்டு என் பாட்டுக்கு வந்துட்டேன். எலெக்ஷன் டியூட்டிக்கு பல்லடம் பக்கத்தில் ஒரு ஊருக்கு போனேன். அவனுக்கும் பூஜைக்கு என்ன சம்பந்தம்? விடியல் 4 மணி அவெல்லாம் இந்திய அறையில் போலீஸ் அதிகாரி, இராணுவ அதிகாரியெல்லாம் உட்காந்துருக்கான். விடியால் 4 மணிக்கு எந்திரிச்சு ஒரு ஏணிப்படிக்கு அடியில் உட்காந்து ஓரமாக போயிடும், இருட்டுக்குள்ளே உட்காந்து பூஜை பண்ணி வந்துட்டோம். அதெல்லாம் நம்ம சூழலுக்கு ஏற்றபடி என்ன செய்யணும்?
ஆமாம்,
இறைவன் புரிஞ்சுக்கிடுவார்ல, இறைவன் புரிஞ்சுக்கணும்.
அங்கே தான் நம்மளால் அதிகமாக
ஆமாம், அவர் இன்னும் வந்து நம்ம என்ன திருநாவுக்கரசர் என்ன பூஜை இப்படி பண்ணி விட்டாய்? அவரை பொறுத்தளவில் என்னென்னா, உன் பேரில் 5 லட்ச ரூபா கடன் இருக்குது, இன்னைக்கு 1 ரூபா கட்டியிருக்கிற, பூஜை விரிவாக பண்ணால் 2 ரூபா, என்ன பெரிய இன்கமிங் வந்துட போகுது? ஆமாம், ஒரு இன்கமிங் கிடையாது. நம்ம திருநாவுக்கரசரா அல்லது மாணிக்க வாசகரா நம்ம பூஜைக்காக யார் ஏங்குறதுக்கு? நம்ம சண்டீச நாயனாரா நம்ம பூஜைக்காக இறைவன் ஏங்குறதுக்கு? அவர் சொல்லுவார், உன் பேரில் 5 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஒரு பூஜை பண்ணால் ஒரு ரூபா கழிப்பேன், பூஜையை கொஞ்சம் சுருக்கினா 50 பைசா குறையும், இதில் என்ன வந்துட போகுது, நீ எப்படி பூஜை பண்ணால் எனக்கு என்னடா, எப்படியும் 500 யுகம் ஆக போகிறது உறுதி, 500 யுகம் உனக்காக நாம் மோட்சத்தை தள்ளி வைக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு அவர் சொல்லுவார். இதிலெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டிருக்கலாம். ஒன்று இறைவனையே நம்ம யதார்த்தமாக எடுத்துக்கணும்.
அதனால தான் மலர் தூவி அப்படின்னு சொன்னார்.
பருத்தி
பறித்துங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நீ தான் பறிக்கணும். பார்த்தீங்களா? நீ தான் பறிக்கணுங்கிறது தான் பறித்து. இன்னொருத்தர் பறித்து நம்ம பூஜை பண்ணக்கூடாது. யார் பறிக்கணும்?
நம்ம பறிக்கணும்.
நீ தான் பறிக்கணும். இப்போ நம்ம சாமிக்கு நீங்கள் உங்களுக்கு பூ யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். சாமி பூலாம் வியாபாரிகிட்ட வாங்கக்கூடாது.
ம்.
அவங்கெல்லாம் சுத்தம் சுத்தம்.
கட்டிட்டு வர்றாங்கல்ல, பெரும்பாலும் பிற சமயத்தவர்கள் அந்த தொழிலில் இருக்காங்க.
ஆ.
அவங்க வெளியே சம்பளத்துக்கு கொடுத்து கட்டுறாங்க.
ஆமாங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒன்றே ஒன்று செய்யுங்க. டிசோட்டான்னு ஒரு ஸ்வீட் கடை இருக்குது.
ஆமாங்க.
அது பக்கத்தில் பூ கட்டுற இடத்துல பாருங்கள்.
ஆமாங்க.
நீங்கள் பூவே சந்தையில் வாங்க மாட்டீங்க. பக்கத்தில் டிச்சி, அதில் உட்காந்து தான் கட்டிகிட்டு இருப்பானுங்க.
ஆமாங்க.
அதில் உட்காந்து தான் பூவை கட்டுவானுங்க. கீழே ஒரு பேப்பர் கூட என்ன செய்ய மாட்டானுங்க, விரிக்க மாட்டானுங்க.
விளக்கு பூ மூட்டையெல்லாம் கால்ல தான் போட்டு விற்பாங்க.
நான்வெஜ் சாப்பிட்றவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாமி.
ஆமாம், நீங்கள் உங்கள் யூஸுக்கு வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாம். ஆனால் சாமிக்கு முடிஞ்ச அளவுக்கு யார் தான் பறிக்கணும்?
நாம தான் பறிக்கணும்.
நம்ம தான் பறிக்கணும். நம்ம குருநாதர் வந்து லண்டனுக்கு போயிருந்தார் ஒரு தடவை. அப்போ அவர் சொன்னார், சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு அரளிப்பூ இல்லையேன்னு நினச்சாராம். ஏத்தால பார்த்தா ஒரு வெள்ளைக்காரன் வீட்டில் அரளி பூத்து கிடந்துச்சான். அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கி பூ பறித்து பூஜை பண்ணாராம். நீங்கள் அப்படி பழகிட்டீங்கன்னா பூ உங்களை என்ன செய்யும்? பூ உங்களை தேடி வரும். பழகிட்டீங்கன்னா உங்களை தேடி வரும். நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, நான் வீட்டை சுற்றி நிறைய பூஞ்செடி வருங்க. நீங்கள் உண்மையாக பூஜை பண்ணாலும் அது பட்டு போயிடும். நீங்கள் உண்மையாக பண்ணலைனாலும் பட்டு போயிடும்.
ம்.
உண்மையாக பண்ணீங்கன்னா அந்த செடிக்கு மோட்சம், அது கிளம்பிடும்.
ஆ.
மோட்சங்கிறத விட அடுத்த ஸ்டேஜ் இன்னொரு உயிராக பிறக்க போயிடும்.
ஆ.
இப்போ தாவரத்துக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். ஒழுங்காக பூஜை பண்ணலைன்னா இவன் வீட்டில் இருக்க வரைக்கும் நம்ம விளங்க முடியாதுன்னு என்ன செஞ்சிடும்? கிளம்பிடும். இவன் வந்து நம்மளையும் விளங்க விட மாட்டான், இவனும் உருப்பட மாட்டான்ட்டு கிளம்பிடும்.
இல்ல, அந்த பூஜை பண்ண அந்த தீர்த்தம் ஊத்தினாலே சில செடிகள்
இது நான் சொன்னதில்ல. ஆமாம், தியாகராஜன் ஐயா சொன்னது.
சொல்லுவாங்க.
நம்ம சித்தாந்த தியாகராஜன் ஐயா சொன்னது, நான் என்னுடைய கருத்தல்ல. அதனால தான் பறித்து இறைஞ்சி இறைஞ்சிலாம் சொல்லிட்டோம். பக்தியால் நினைந்துன்ட்டார். பக்தியால் நினைந்துன்னா, அதாவது பக்திங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, அன்புன்னு அர்த்தம். அப்போ இந்த பூஜை எதால் நிகழணும்?
அன்பால்.
அப்போ ஞானம் ஈசன்பால்.
அன்பு.
அப்போ உங்களுக்கு ஞானம் வந்திருக்கணும். ஈக்குவேஷன் போடுங்க, கணித முறையில் இதை பண்ணணும், கணித ஃபார்முலாவை பயன்படுத்தணும். ஏ சமம் பி, பி சமம் ஏன்னு ஒரு கணித சமன்பாடு உண்டுல்ல தம்பி?
சி பி சமம் சி.
அந்த சமன்பாட்டை யூஸ் பண்ணணும், கணித முறையில் சரிப்படுத்தணும். அதாவது பக்தினா அன்பு, அன்புனா ஞானம், ஞானம் ஈசன்பால் அன்புன்னு சொன்னதுனால பக்தி என்பது ஞானத்தை குறித்தது அப்படின்னு திருப்பணும். பக்தியால் நினைந்து, நினைந்துனா யோகத்தில் இருந்து இந்த மலரை நீங்கள் போடணும். என்ன ஒரு பாட்டை சைவம் முழுவதையும் சொல்லிடும் போல.
ஆமாங்க ஐயா.
நினைந்து அப்படின்னாரு.
இது வந்து நமக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் விரியும். நம்ம இந்த இடத்துல நிறுத்தி நீங்கள் பதிவு பண்ணி அனுப்பலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை நம்ம தொடர்ந்து விரிச்சுக்கிடலாம். அப்படியே பதிவு அனுப்புங்க, தொடர்ந்து விரிகிற விரிவை நம்ம கண்டினியூ பண்ணிடலாம் என்ற அளவில் நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுதி கேட்போம்.
மனம் வாக்கு காயம்
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின் நாளை பணி நோக்கி செல்வோம்.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய்.
சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம்.
மனம் வாக்கு காயம் அது இறைஞ்சுதல்.
இந்தாங்க நமக்கு வெள்ளிக்கிழமை, இப்போ நாளைக்கு நம்ம இங்கே சந்திக்க மாட்டோம். இங்கே உள்ள அடியார்கள் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் யோசிச்சு சொல்கிறீங்க.